புதிய நீதி கட்சியின் அமைப்பு செயலாளர் பழனி அவர்களின் பிறந்த நாள் விழா. புதிய நீதி கட்சியின் மாநில முதன்மை அமைப்பு செயலாளர் திரு பழனி அவர்களின் அறுபதாவது பிறந்த நாள் விழா அமைந்தகரையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் செனாய் நகர் நடையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ரமேஷ்குமார் தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக புதிய நீதி கட்சியின் நிறுவன தலைவர் ஏ சி சண்முகம் மற்றும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் மருத்துவர் ஹெச் வி ஹண்டே ஆகியோர் கலந்து கொண்டு பழனி அவர்களை வாழ்த்தி சிறப்பு நிகழ்த்தினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் புதிய நீதி கட்சியின் செயல் தலைவர் ஏ ரவிக்குமார், இணை பொதுச் செயலாளர் ஏ சி எஸ் அருண்குமார், அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் S R Vijayakumar, V G N குழும தலைவர் V N Devadas, Tamil Nadu Congress கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் N Rangabashyam, Kalaivani transport V Subramanian, தொழிலதிபர்கள் வரதராஜன், சுதர்சன், விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் வேலுமணி, அதிமுக மாவட்ட துணை செயலாளர் தசரதன், திமுக அண்ணா நகர் பகுதி செயலாளர் பரமசிவம், தொழிலதிபர் ரெட்சன் அம்பிகாபதி, திமுக வட்ட செயலாளர்கள் கோவிந்தராஜ், திருமலை, பாபு, ஏகாம்பரம் மற்றும் பாஜக நிர்வாகிகள் தொழிலதிபர் ஸ்ரீகாந்த், நரேந்திரன், ஸ்ரீவாரி அண்ட் கோ கண்ணன், அதிமுக வட்ட செயலாளர்கள் ராமு, வசந்த், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சுகுமார் பாபு, அண்ணாநகர் பகுதி முதலியார் சங்க தலைவர் ஏழுமலை, தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் யுவராஜ் உள்ளிட்ட அனைத்து கட்சி பிரமுகர்கள், அண்ணாநகர் பகுதி முக்கியஸ்தர்கள், நண்பர்கள், குடும்பத்தினர் என பலர் திரளாக கலந்து கொண்டு திரு பழனி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பிறந்தநாள் விழாவிற்கு வந்திருந்த அனைத்து கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், குடும்பத்தினர் என அனைவருக்கும் திரு பழனி அவர்கள் நன்றி தெரிவித்து நன்றி உரையாற்றினார்.
நான் சைடுல சைடுல மேம் இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ ஓகே சார். மேம் இங்க பாருங்க
Sir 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 sir
sir இங்க பாருங்க சார். அப்படியே அண்ணா, இங்க பாருங்க, அப்படியே சைடுல பாருங்க. பின்னாடி வாங்கண்ணா. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க மேடம். அப்படியே பாருங்க சார். நேரா கேமரா பாருங்க.
அண்ணா, எல்லாரும் போட்டுருங்க அப்படிங்க.
உட்காரு உட்காரு.
இதில் யூடியூப்ல போடலாம்னு சொல்லி தான் முதல்ல பிளான் போட்டேன். முதல்ல போடும்போது அண்டே சார்கிட்ட போய் கேட்டேன்.
என்னுடைய சகோதரர்.
Hello Palani, happy sixtieth birthday.
குடிக்க போற இளநீ எங்க தாத்தா பேரு.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் பழனி தாத்தா. ஹாய் பழனி தாத்தா, happy sixtieth birthday. Enjoy the day with your friends.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.